ஃப்ரெண்ட்ஸ் மதிய வணக்கம். யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருன்னு தெரில. லைக் போட்டதுக்கு நன்றி. என்னோடய சப்ஸ்கிரைபரா, என்னோடய ஃப்ரெண்டா, இல்லை லைவ் வந்தவங்க? மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வந்தோடனே லைக் போட்டே வரீங்க பற்றியா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விஜய் நிறைய விஜய், சஞ்சய், ஆதி சஞ்சய்.
ம் யாரோ லைவ் வந்தாங்க, போயாச்சு. ம் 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 கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணால் தான் யாருன்னு தெரியும், கோச்சிக்காதீங்க. ஆமாம், போயாச்சு. ஆனால் லைக் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? லைவ் கிடைக்கல என்னன்னு தெரில. லைவுக்கு வராங்க, போயிடுறாங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. லைக் போடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் தெரியும். ஏம்மா இருபத்தொம்போது பேரா? இருபத்தொம்போது பேர் வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன லைக்கே ஒன்று கூட விழலையே. நான் ஒரு லைக் விழுந்திருக்கு, thank you. சொல்லி முடித்த பிறகு சொல்லி முடித்த வ வந்தாச்சு. லைவ் வந்த அனைவருக்கும் தாழ்மையுடன் மதிய வணக்கம்.
இருபத்தி மூணு பேர். இது என்னன்னு தெரியல. இங்கிலீஷில் போடாதீங்கப்பா, கொஞ்சம் தமிழில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தமிழை மெயின்டைன் பண்ணுங்கப்பா. குயின் குயின் போட்டிருக்கீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? கொஞ்சம் தமிழில் போட்டிங்கன்னா டக்குன்னு பேசலாம். குயின் மட்டும் தெரியுது. நதியாவா? பிரியா. ம், ஹாய் பிரியா. கொஞ்சம் தமிழில் போட்டுருங்களாப்பா, எனக்கு தமிழ் தான் தெரியும். ஹாய் மட்டும் போட்டிருக்கீங்க. சரி, லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி நன்றி. லைவ் வந்ததுக்கு நன்றி. லைக் போட்டுருங்க. கொஞ்சம் தமிழில் எழுதுங்க, கூடிய மட்டும் தமிழில் எழுதுங்க. ஏன்னா அதுனா நம்ம டக்குன்னு ஃப்ரெண்டாகி நல்லா பேசலாம். இங்கிலீஷ்னால் இதை கூட்டி படிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு இதுவாகிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ம் சரி, மணி எப்போ தமிழில் போடுங்கப்பா, யாராக இருந்தாலும் பேருமே எனக்கு தெரில. சிவமணி கிரியேஷன்ஸ் அது தெரியுது, அது மலையாளத்தில் வருது. ம் கூடிய மட்டும் தமிழில் போட்டாலே நல்லா தான் இருக்கும். எல்லாம் இங்கிலீஷில் தான் வருது. சிவமணி கிரியேஷன்ஸ் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? அக்கான்னு தெரியுது. தமிழில் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மணி first two day three day okay. ஆனால் கொஞ்சம் தமிழில் போடுங்களேன். மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? First second third. ம் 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 கொஞ்சம் தமிழ்லேயே போடுங்க.
இந்த குரலை தென்காசியில் கேட்ட மாதிரி தெரியுது. குமார் குமார் அப்படியோ? குமார் குமார்னா யார் தெரியலையே. தென்காசி தான். ஆனால் இந்த குரல் எங்கேயோ கேட்டு இருக்கேனே. தமிழ் தெரியாது. குரலை கேட்டிருக்கேன்னா இந்த குரல் எங்கேயோ கேட்டிருக்கேன் தமிழில். நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள், யாருன்னு தெரியல, கோச்சிக்காதீங்க. லைவ் வந்ததுக்கு நன்றி, மிக்க நன்றி. தமிழ் தெரியாதா? சரி, தமிழ் தெரியாதா? சரி சரி சரி. இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கேன், யாருன்னு கண்டுபிடிங்களேன். ம் ம் சரி. Okay okay, thank you thank you. திருப்பியும் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ ஒன்றும் போட முடியல. மாட்டு யாரு தெரியலையே. சிவமணி கிரியேஷன்ஸ் என்ன பண்ணுறீங்க? அனைவருக்கும் வணக்கம். வாங்கண்ணா. மதியம் வணக்கம் அண்ணா. சாப்பிட்டாச்சா? ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா லைவ் வந்ததுக்கு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கண்ணா. வரும்போதே கையெட்டுனே வரீங்க. என்ன சவுண்டு அது? அங்கே டிராக்டர் போகுது, அதான். டிராக்டர் டிராக்டர். அனைவருக்கும் சேட் ஹாய் அண்ணா. அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? தேங்க்யூண்ணா லைவ் வந்ததுக்கு. ம் அதான் ஒரு ரெண்டு மணி மட்டும் போடலான்ட்டு உக்காந்தாச்சு. அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாள் ஆளே காணோம். நான் லைவ் போட முடியலண்ணா, ஒரே வீடியோவில் பிஸியாக இருந்தேன்னா என் மூச்சு. அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டாச்சா? மதியம் வணக்கம் அண்ணா. ஏண்ணா வீடியோவே போடுறதில்ல? ஆமாண்ணா, என்ன எப்பயாவது ஒன்றாவது போடுவீங்க, அது கூட சுத்தர விட்டுட்டீங்களே. ம் என் மூச்சு தமிழ். எனக்கு யூடியூப் பிடிக்கல. அப்படியா? யூடியூப் பிடிக்கல ஏன்னா அப்படி சொல்கிறீங்க? இதை மாதிரி அன்பான அண்ணன், ஃப்ரெண்டு, தங்கச்சி, அக்கா, தோழிங்க எவ்வளோ பேர் வ கிடைக்கிறாங்க. இது இப்போ இதில் தான் பேச முடிஞ்சுது. ம் யூடியூப் பிடிக்கலையா? சரிண்ணா சரிண்ணா. ஏன்னா அப்படி சொல்லாதீங்க, யூடியூபால் தானே நம்மளாம் பேசுகிறோம். தங்கச்சி பாசமாக இருக்காங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப் வரேன். ஆனால் போடுங்கண்ணா, எப்பயாவது போடுங்க. அப்போ தானேண்ணா நம்ம பார்த்துக்க முடியும், பேச முடியும். இதை மாதிரி லைவ் போட முடியுது, அப்போ தானே பேச முடியுது. வணக்கம் தமிழ் அண்ணா, தமிழ் அண்ணா. ம் அண்ணா சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் வணக்கம் ப்ரோ. Hi hi hi. சாப்பிட்டாச்சா? அழகாக லைவ்ல வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ அழகாக பேசுகிறாங்கன்னா அதுக்கு யூடியூப் தானே காரணம். ம் உங்கள் லைவ்ல வந்தால் இலவசமாக பீடி. அண்ணா எ எவ்வளோ பீடி குடிக்க போகிறீங்க? கண்டிப்பாக தரேன், ஒரு கட்டு தரேன், கண்டிப்பாக தரேண்ணா. உங்களுக்கு இல்லாததா? நீங்கள் வீடியோ போடுங்க, தரேன். ஒரே தினைக்கும் ரெண்டு மூணு வீடியோ போட்டு போட்டு ஆயிடுச்சு. அதான் இன்னைக்கு லைவு. ஆமாம், இலவசமாக கிடைக்கும், கண்டிப்பாக தருவேண்ணா. இது என்னென்னா என்ன எங்களுக்கெல்லாம் வந்து கிட்ட உட்காந்து சுற்றுறவங்களுக்கெல்லாம் கஷ்டம் தானே உண்மையாலுமே. அனைவருக்குமா? சரி, லைவில் வந்து அனைவருக்கும் ஒரு ஒரு கட்டு ஃப்ரீ. ம் சாப்பிட்டாச்சாண்ணா? என்னென்ன சாப்பாடு மதியானம்? நான் இன்னைக்கு வெறிய ரசம் வச்சு புடலங்காய் கூட்டு பண்ணேன்.
ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் ஆமாம் இலவசமாக கிடைக்கும். உங்கள் லைவ் வந்த இலவசமாக பீடி கிடைக்கும். ஆமாம், இலவசமாக கிடைக்கும், கண்டிப்பாக தரேன். பீடி தானே. ம் சாப்பிட்டாச்சாண்ணா? சும்மா தான் கேட்டேன். அப்படி நினைக்காதீங்கண்ணா, நீங்களே இதெல்லாம் குடிக்க மாட்டீங்க, உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஆ உங்கள் மாமியார் கொஞ்சம் என்ன அது அண்ணா, அந்த அது பொம்பளை பற்றி பேசாதீங்கண்ணா. தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள பற்றி போ போடணும். அவங்கள இருப்பாங்கண்ணா, இதில் இருப்பாங்க, வீடியோவில் இருப்பாங்க. கொஞ்சம் காமிங்க, நான் யாருன்னு பார்க்குறேன். ஆ இல்லை, நம்ம வீடியோவில் இருப்பாங்க, நான் காமிக்கிறேன் ஒரு நாள் கண்டிப்பாக. அது இருக்கும். ஒரு தடவை சண்டை போட்டதெல்லாம் நான் அதில் இருக்கும். என்ன பண்ணுறீங்க அம்மா? அம்மா வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம்டா தங்கம். சப்போர்ட்டிங் அம்மா. என்ன பண்ணுறீங்க அம்மா? நான் அம்மா பீடி சுற்றுற யாரோ அம்மான்றாங்களே. டூ டே கேம்ஸு. அண்ணா என்ன போடுறீங்க? போகாதீங்க. ஏதோ ஒரு குழந்த என்ன பண்ணுறீங்கம்மான்னு கேட்குது. என் பசங்களோட ஃப்ரெண்டாக தெரியலையே. அகிலமே அம்மான்னா அகிலமே போயிடுது. அம்மா என்ன பண்ணுறீங்க? அண்ணா எங்கே போகிறீங்க? என்ன எங்கள் மாமியார் காமிக்கிறேன்னா நீங்கள் போகாதீங்க. அந்த பொம்பளை பற்றி பேசாதீங்கண்ணா, பிடிக்கவே இல்லை. மதியம் என்ன சாப்பாடு இன்னைக்கு? அதானே உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லை நம்ம சும்மா சொல்லக்கூடாது, ஒரு தொண்டை வலி. அதனால் ரசம், என்னது அது, புடலங்காய் கூட்டு. நீங்கள் என்ன சாப்பாடு? இருக்கேன்னு ஒரு ஓரமாக. ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஓரமாக இருக்காதீங்க, தைரியமாக இருங்க, முன்னாடி நில்லுங்க. நீங்கள் என்ன சாப்பாடு? லைவில் கூட்டமாக இருக்கா? ஐயோ ஒரு ஆள் வந்த ஏன்னா எப்படி தான் இப்படிலாம் பேசுகிறீங்களோண்ணா. ஒரு ஓரமாக இருக்கிற ஒரே கூட்டமாக இருக்கான். யாரோ என் பையனோட ஃப்ரெண்டு தான் நினைக்கிறேன். ம் லைவ்ல கூட்டமாக இருக்குது. ம் அண்ணா லைவ்ல, அண்ணா லைவ்ல இது மாதிரி சத்தம் கேட்கலாமா? ஆ பாட்டு வெடி தான் கேட்கக்கூடாது.
பேட்ரி போகுது. இலை வெட்டின்னே பேசுகிறேண்ணா. ம். ஒரு ரெண்டு ரெண்டரை மணி மட்டும் லைவ் போடணும். அனைவரும் லைவ் வாங்க, ஐம்பது கமெண்ட் போட்டு ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. என்னது? அனைவரும் லைவுக்கு வாங்க, ஐம்பது கமெண்ட் போட்டு ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. இந்த ஓனர். அப்படியா? நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி விட்றோம், லைவுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்களா? சரி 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 சரி. இப்போ விற்கிற விலைவாசிக்கு எல்லாமே அப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக பண்ணிட்டா போச்சு, ஏன் கவலைப்படுறீங்க? ம். என்ன சாப்பாடுன்னா? ம். ஒரு நாளைக்கு ஊருக்கு வாங்கண்ணே எல்லாரும். இப்போ பாருங்கள், யூடியூப் காரவங்கெல்லாம் எப்படி சந்திச்சுக்கிறாங்க. அதை மாதிரி நம்மளும் ஒரு நாள் நமக்கு ஹோட்டல் சாப்பாடு தெரியும்ண்ணா தெரியும்ண்ணா. எங்களுக்கெல்லாம் இது எப்போனா இதே ரசம் சாம்பார், உங்களுக்கு விதவிதமாக ஹோட்டல் சாப்பாடுன்றது உடம்புக்கு ஆகாது. உங்களுக்கு அதுதான் இருக்குன்னு ஒன்றும் செய்ய முடியாது இல்லைண்ணா. ம். ஏன்னா அம்மா கூட எல்லாம் போட்டிருக்கீங்க. இப்போ ஒரே ஒரு வீடியோ போட்டாலே நெட்டு அப்படி தானே சுற்றுது. உண்மையாலுமே. ஹோட்டல் சாப்பாடு சீக்கிரம் மேலே போய் சேர வேண்டிய அஜினமோ என்னமோ போடுவாங்க. ஆ, என் வீட்டுக்காரர் சொல்லுவார், நீ செய்கிற சாப்பாடு நானும் என் நான் கட்டின பாவத்துக்கு நான் சாப்பிட்றேன், என் பிள்ளைங்க பெற்ற பாவத்துக்கு சாப்பிட்றேன் அப்படின்வாங்க. நானும் ரொம்ப செஞ்சுக்க மாட்டேன். நான்வெஜ்னால் நல்லா செய்வேன். இஞ்சி பூண்டுலாம் போட்டு மீதி சாம்பார் ரசம் அதெல்லாம் நம்மளுக்கு வராது வராது வராது. அப்படி சொல்லாதீங்க, எல்லாம் ஒரு நாள் போய் தானே ஆகணும். நம்ம எல்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி இருக்காங்கன்னா இங்கேயே இருப்பாங்க. ம்.
உன்னதி புளி கரைச்சல் ஊற்றணும் ரசம். ஆனால் அப்போ கூட எனக்கு இந்த டேஸ்ட்டு வராதுண்ணா. என் வீட்டுக்காரர் ரசத்தை சாம்பாருன்னுவார், சரி சாம்பாரை ரசம்னுவார், தக்காளி சட்னி வதக்கி முட்டை போடுவேன், அவ்வளோதான். புளி கரைச்சி ஊற்றுனாலும் அந்த டேஸ்ட் வராதுண்ணா. சுவையாக இருக்க மாதிரி வராது. வராதுண்ணா, எனக்கு அந்த டேஸ்ட்டே வராதுண்ணா. குழம்பு வைக்க டேஸ்ட் வராது. நல்லா தக்காளி சட்னி பண்ணி முட்டை அவிச்சு போட்டால் சாப்பிடுவேன். ஆ ஆமாம். மீதி சமைக்க அவ்வளோ வராதுண்ணா. அதுக்காக நான் ஒன்றும் சின்ன குழந்த கிடையாது, செய்வேன். ஆனால் எனக்கு என்ன சொல்கிறது, சிலவங்க நல்லா ரசம் சூப்பராக வைப்பாங்க கொஞ்சமாக வச்சாலும். இன்றைக்கெல்லாம் எனக்கு காய்ச்சலால் என்னது புளி ஊற வச்சேன், தக்காளியெல்லாம் போட்டு உப்பு மஞ்சத்தூளும் போடாமல் ரசத்தை வச்சு திருப்பியும் போட்டிருக்கேன். உண்மையாலுமே நல்லாவே இல்லை அது ரசம். ம் நீங்கள் பேசாமல் ஒரு படத்தில் மனோரமா காமெடி ட்ரெஸ்ஸுக்கு பதில் பேப்பர் சட்டை போடுங்க, சிக்கன் குழம்புக்கு பதிலாக சிக்கன் பார்த்துக்கிட்டு. உண்மை உண்மை. ஆமாண்ணா ஆமாண்ணா. ஏன்னா எனக்கு தெரியாதுண்ணா உண்மையாலுமே. சமைச்சு வச்சா சாப்பிடுவேன். அதை கூட எப்படி சொல்கிறது, ஒரு நான்வெஜ் செய்கிறதா இருந்தால் பக்குவமாக உட்காந்து பொறுமையாக செய்யலாம். அப்புறம் காயில் இந்த கேரட் பீன்ஸு, வெண்டைக்காய் பொரியல், இந்த தக்காளி தொக்கு அப்படிலாம் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக அதுக்கு நல்லா முட்டை ஆம்லெட்டு அப்படி போட்டு சாப்பிட்லாம். எப்போ பாரு சாம்பார் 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 ரசம் ரசம்னு அது நல்லாவா இருக்கும்? ஆளை காணோம் அண்ணனையும்.
அதானே எனக்கு பிடிக்காது. அதுவும் காலையில் ஏஞ்சி ஸ்கூலுக்கு போகிறப்ப செய்யும் போது பார்க்கணும். ஆறு மணிக்கோ என்னமோ உள்ளே போனோன்னா நாங்கள் எட்டரை மணிக்கு தான் வெளியே வருவோம். அது அதில் செஞ்சு நம்மளுக்கு சாப்பிடவே தோணாது. என்னாச்சு ரொம்ப நாள் லைவ் லைவ் வர வரவே இல்லை. இல்லைண்ணா, வேலைங்க கொஞ்சம் தோ மூத்தவனை இட்டுன்னு போய் விட்டுட்டு கூப்பிட்டுன்னு வரணுமா, அப்புறம் வந்து ஆட்டுக்குட்டி இதெல்லாம் பெருக்கி கிருக்கி க்ளீன் பண்ணணுமா, அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டு பீடி சுற்றுறேன்னா கொஞ்சம் வேறு விஷயமா கொஞ்சம் அலையிறேண்ணா. சொல்லுவேன் நான் உங்களுக்கு சொல்லாதெல்லாம் இருக்க மாட்டேன். ம் அதால் தானே வர முடியல. நான் நீங்கள் கமெண்ட் போடும் போது உங்கள் ஐடியை பார்ப்பேன், ஒன்று கூடமே போட்டிருக்க மாதிரி இருக்காது. என்ன போடலை போடலை அப்படின்னு பார்த்துன்னு தான் இருப்பேன். பார்க்காதெல்லாம் இருக்க மாட்டேன் நான். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் ஆரம்பித்து நல்ல வியூவர்ஸ் போயிட்டு சூப்பராக மானிட்டேஷன் கிடச்சிச்சுண்ணா அவங்களுக்கு. ம் அதான் சரி தொடர்ந்து வீடியோ போடுவோம். அப்புறம் இன்னொருத்தவங்க சுவாதின்றவங்களது பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைப் கிடச்சி அவங்களும் மானிட்டேஷன் கிடச்சி ரிப்ளை ஆகிட்டு இப்போ திருப்பியும் வேறு போட்டிருக்காங்க. வீடியோ போட்டாச்சு, சப்போர்ட் பண்ணணும். நமக்கு ஒரு சில நேரம் நெட்டு ப ப்ராப்ளம் ஆகிடும். ஆ அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா, கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கெலாம் உண்மையாலுமே சொல்கிறேனே, எல்லாருக்குமே இந்த மாதிரி ம இது வராது. சரி நம்ம நீங்கள் செல்லு நோண்டினாலுமே ஒருத்தவங்களுக்கு அன்பாக பேசி பழகி ஃப்ரெண்டு பிடிச்சி தங்கச்சிம்மா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ம் அது மற்றவங்களுக்காக செய்கிறது வந்து எல்லாருக்குமே தோணாது. இப்போ நம்ம ஐடியிலேயே பாருங்கண்ணா, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, நல்லா கமெண்ட் பண்ணுவாங்க, நம்ம கூட தொடர்ந்து வந்துக்கினே இருப்பாங்க. திடீர்னு அவங்க பார்த்தா காணா போயிடுவாங்க. அப்படியும் சிலவங்க இருக்காங்க.
சிலவங்க இருக்காங்க, ஐயோ எதுக்கு அதில் கமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கு சில நேரம் எல்லாருக்கும் நான் போடுவேன், சில நேரம் எனக்கே முடியாது. ஒன்றரை ஜிபி தான் என் வீட்டுக்காரர் போடுவார். நான் ரெண்டு கதை பார்த்தீங்கன்னா பீடி சுற்றுவேன், கொஞ்சம் ஊர் கதை பார்த்துன்னு பீடி சுற்றுவேன். அப்படி பார்க்கும்போது நெட்டு காலி ஆகிடும். முன்னெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு போடுவார்னா மூணு மாதத்துக்கு விடிய விடிய இருக்கும். இப்போ ஏழ்நூற்றி ஐம்பதோ எழுநூற்றி நாற்பது ரூபா தான் போடுறாரு. ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸு போட்டால் போச்சு, அவ்வளோதான், ரவுண்டில் சுற்ற ஆரம்பிக்குது. லைவ் போனது நான் எங்கே போவது, இங்கே போ போவது கிடையாது. என் தங்கச்சி லைவ் போட்டால் போவேன். ஓ அப்படியோ, ஆ ஆ அதனால தானே வர முடியல. லில்லி சிஸ்டருக்கு கூட போக முடியல. அண்ணனுங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் போக முடியல, உங்களுக்கும் வர முடியல. நீங்களாம் லைவ் வந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரே பிஸியாக இருக்கும் நீங்கள் இருக்கிற ஃபேன்ஸுக்கு. அம்மா உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்க இருக்குது? காலையில் போடலான்னா அந்த ஆட்டுக்குட்டிங்க இருக்கா, அதான் சொல்கிறேன். நீ எழுநூற்றி ஐம்பதுக்கோ எழுநூற்றி நாற்பதுக்கோ போ போட்டிருக்காரு. ரெண்டு தான் போட முடியுது. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது அண்ணா லைவ்ல சத்தம் கேட்கலாமா? அது ஐயோ எனக்கு யாரும் கிடையாது, என் முகத்தை பார்த்து ஓடிடுவாங்க, நடிகர் நின்று பார்ப்பாங்க, நம்மளை பார்த்து இருக்காங்களா? ஐயோ ஆமாம், ஐயோ எல்லாருமே அழகாக இருந்துக்கிட்டா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. மனசு தான் காரணம். இதோ நீங்கள் மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறீங்களே அது போதாதா? அதுதான் அழகு. எப்படி மேக்கப் போட்டுக்கிட்டு நல்லா தலை வாரிக்கிட்டு அப்படி இருந்தால் தான் அழகோ? அதெல்லாம் இல்லைண்ணா. அப்படின்னா நான்லாம் எங்கன்னா சொல்லுவேன். ம்.
தெரியுதுண்ணா தெரியுதுண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஏன்னா நம்ம ஒரு நாள் மீட் பண்ணுவோண்ணா. அதுக்கு நான் நல்லா என் வீட்டுக்காரர் என் கூட யூடியூப் சேனலில் சேர்ந்து இருந்தாருன்னா இந்நேரம் நானும் காசு வாங்கிட்டு எங்கன்னா யூடியூப் சேனலில் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவேன். நான் எப்போனா ஒரு வீடியோ கீடியோ எதனா போடும்போது இவளுக்கு வேலையே இல்லை, இவளுக்கு வேலையே இல்லைன்னுவார். எங்கன்னா ஊருக்கு எங்கன்னா போகும்போது ஒரு வீடியோ நிறுத்துங்க, பூலாம் இருக்குது, ஒரு வீடியோ எடுக்கலான்னா சும்மாவா அப்படின்றவாரு. அதனால நானும் என் வீட்டுக்காரரும் நடித்து ஒரு வீடியோ கீடியோ போட்டு ஒரு காமெடி போட்டிருந்தா இந்நேரம் எவ்வளோ சூப்பராக போயிருக்கும். நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், நான் வரமாட்டாரு. ம் அவருக்கு பிடிக்கல. கண்டிப்பாண்ணா. ம் என்னன்னு தெரியலண்ணா, இன்னைக்கு பசிக்கவே இல்லை. ம் அண்ணா அண்ணா போயிட்டு வர.